நம் எல்லோரையும் படைத்த ஏக இறையின் திருவருள் உங்கள் அனைவர் மீதும் பொழிவதாக மாண்டவன் மீண்டு வந்து பேசுகின்றானே என்று சிலர் வியந்து நோக்கக்கூடும் நேற்று இலங்கை நேரப்படி நள்ளிரவு முதல் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை அந்த விஷுமை செய்தியை கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்புள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து என் குரலை கேட்ட பின்புதான் இருப்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டார்கள் அதிலும் சிலர் என் குரலை கேட்டதும் அழுத்ததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை இத்தனை ஆயிரம் அன்புள்ளங்களை நான் பெற என்ன தவம் செய்து இன்றளவு என் அன்னை என்று தான் நினைத்து கொண்டேன் நேற்று இலங்கை பத்திரிகைகளில் ஒரு கட்டுரையை நான் எழுதியிருந்தேன் அந்த கட்டுரையின் ஆரம்பம் இப்படித்தான் இருந்தது மரணம் மனிதனுக்கு தரும் வரம் அவனை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் மறக்க செய்து அவனுடைய நல்ல பக்கத்தை மட்டும் அந்த நல்ல நினைவுகளை மட்டும் இறைமேட்டி பேசி மகிழ்வது அப்படி ஒரு அனுபவம் தான் எனக்கு கிடைத்திருக்கிறது காரணம் பல்லாயிரம் அன்புள்ளங்கள் என்னை நேசித்தாலும் என் துறைசார் பொறாமை காரணமாக அல்லது மதமாச்சரியங்கள் கொண்ட சிலர் விரல்வெட்டு எனக்கூடிய சிலர் இதுவரை காலமும் எதிர்மறையான விமர்சனங்களை பரப்பி இருக்கலாம் ஆனால் இந்த செய்தி கேள்விப்பட்ட நேரம் முதல் என்னை பற்றிய நல்ல நினைவுகளை மட்டுமே அவர்கள் இறைமேட்டி இருப்பார்கள் இது நான் வாழும் காலம் வரை தொடர வேண்டும் என்று அந்த எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன் இது எனக்கு மூன்றாவது அனுபவம் ஆம் செத்து பிழைப்பது முதல் அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தின் போது என்னையும் என் மனைவியையும் உயிரோடு கொளுத்தி எரித்து விட்டார்கள் என்ற வதந்தி இங்கு மட்டுமல்ல தமிழகத்திலும் பரவி தமிழக பத்திரிகைகளிலும் கேரளத்து மலையாள பத்திரிகைகளிலும் வெளிவந்ததை என்னுடைய வானிலைகளில் வழிப்போக்கன் என்ற நூலில் பதிவு செய்திருந்தேன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் யூடியூப் தளம் நடத்தும் ஒருவர் அதிக பணம் வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற பேராசையில் என்னுடைய படத்தை போட்டு பிரபல டிவி தொகுப்பாளர் மரணம் கதறி அழுதது குடும்பம் என்று செய்தி பதிவு செய்திருந்தார் அது இரண்டாவது முறை இது மூன்றாவது முறை ஆகவே மூன்று முறை நான் உயிர் என்று நகைச்சுவையாக என்ன தோன்றுகிறது நாம் இறந்த பிறகு நம் மீது உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருந்தவர்கள் யார் யார் என்று பார்ப்பதற்கு நாம் இருக்க மாட்டோம் ஆனால் வாழும் காலத்திலேயே ஒரு முறை அதை கணிக்க அதை அறிந்து கொள்ள இறைவன் கொடுத்த சந்தர்ப்பம்தான் இது ஆகவே இந்த செய்தியை முதன் முதலில் பரப்பியவருக்கு எத்தனையோ பேர் சாபமிட்டிருக்கலாம் அந்த சாபங்களில் இருந்து அந்த மனிதரை காப்பாற்றும்படி அதே இறைவனிடம் நான் வேண்டுகின்றேன் ஏதோ ஒரு நன்மையை செய்திருக்கின்றார் அவர் ஆகவே அன்புள்ளங்களே எனக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும் நன்றி பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் எம் டி எஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் எம் டி எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் ஒன் செவன் த்ரீ த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் செவன்